18 வருஷத்துக்கு முன்னாடி Sitaare Zameen Par படத்தை பார்த்து இஷான்காக நம்ம எல்லாருமே கண்ணீர் விட்டோம். அந்த படம் நம்ம மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்போ அதே ஆமிர் கான் அந்த மேஜிக்கை மீண்டும் கொண்டு வந்திருக்காரு. ஆனா இந்த முறை ஒரு ட்விஸ்டோட. ஆமிர் கான் சொன்னாரு, Sitaare Zameen Par உங்களை அழ வச்சது, ஆனா Sitaare Zameen Par உங்களை சிரிக்க வைக்கும், உங்களை கொண்டாட வைக்கும்னு. அவர் சொன்ன வார்த்தையை காப்பாத்தினாரா? வாங்க பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு ரிவ்யூ பண்ண போற படம் Sitaare Zameen Par. முதல்ல கதையோட ஒன்லைன் என்னன்னு பார்த்துடலாம். டவுன் சிண்ட்ரோம் குறைபாடு உள்ள 9 திறமையான நபர்கள். அவங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்க திறமை, அவங்களோட கனவுகள், அவங்க சந்திக்கிற அவமானங்கள், இதையெல்லாம் தாண்டி அவங்கள ஒரு டீமா உருவாக்கி ஒரு பெரிய விளையாட்டு போட்டியில ஜெயிக்க வைக்க போராடுற ஒரு கோச். இந்த கோச் தான் நம்ம ஆமிர் கான். அந்த 9 பேரும் எப்படி ஒன்று சேர்றாங்க, அவங்களோட பயணத்துல அவங்க சந்திக்கிற சவால்கள் என்ன, கடைசியில இந்த சித்தாரே, அதாவது நட்சத்திரங்கள் உண்மையிலேயே ஜமீன்ல, அதாவது இந்த பூமியில ஜெயிச்சு பிரகாசிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. நடிப்பு, ஆஹா, இத பத்தி சொல்லியே ஆகணும். முதல்ல நம்ம பெர்ஃபெக்ஷனிஸ்ட் ஆமிர் கான் ஒரு கோச்சா, ஒரு வழிகாட்டியா, அந்த கேரக்டரோட வலி, வேதனை, நம்பிக்கை எல்லாத்தையும் தன் கண்ணுலயே காட்டியிருக்காரு. சில இடங்கள்ல நம்மள சிரிக்க வைக்கிறாரு, சில இடங்கள்ல நம்மள அறியாமலேயே கைதட்ட வைக்கிறாரு. What a performance! அடுத்து ஜெனிலியா டிசோச்சா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பவர்ஃபுல்லான ரோல்ல கம்பேக் கொடுத்துருக்காங்க. ஆமிர் கானுக்கு உறுதுணையா வர்ற அவங்களோட கேரக்டர் மனசுல நிக்குது. ஆனா இந்த படத்தோட உண்மையான ஹீரோக்கள், நிஜமான சிட்டார யாருன்னா அந்த 9 பேரும் தான் டவுன் சிண்ட்ரோம் உள்ள நபர்களாகவே வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட நடிப்புல ஒரு துளி கூட செயற்கைத்தனம் இல்லை. அவங்க சிரிக்கிறப்ப நாமளும் சிரிக்கிறோம், அவங்க ஜெயிக்கணும்னு நாமளும் வேண்டிக்கிறோம். அவங்க தான் படத்தோட ஆன்மா. டைரக்டர் RS Prasanna ஒரு முக்கியமான விஷயத்த ரொம்பவே அழகா பொழுதுபோக்கா சொல்லியிருக்காரு. டார் ஜமீன் பார் ஒரு குழந்தையோட உலகத்தை நமக்கு காட்டுச்சு. ஆனா Sitaare Zameen Par ஒரு குழுவோட வெற்றியை கொண்டாடுது. படத்துல சென்டிமெண்ட் இருக்கு, ஆனா அது நம்மளை அழ வைக்கிற அளவுக்கு இல்ல. காமெடி இருக்கு, ஆனா அது யாரையும் காயப்படுத்துற மாதிரி இல்ல. இதுதான் படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ். நம்ம சேனல் சார்பா இந்த சித்தாரே சமீன் பார்க்கு ஒரு big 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 thumbs up. A must watch entertainer யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பாருங்க.